இல்லை, பொருந்தாது, மா- மற்றும் பொருந்தாது, காலத்தோடு முடிவு. உங்க அண்ணன் எழுதி கொடுத்தாரு. அது
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கருவடிக்குப்பம் உடையார்தோப்பு பகுதியில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எண்பது சதவீதம் அந்த பகுதியில் வசிக்கிறதுனால அந்த பகுதியில் வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு நலத்துறையால் வழங்க பட்டா வழங்க முடியாது.
அவங்க அண்ணன் தான் இயக்குனராக இருக்கார், அவர் தான் எழுதி கொடு- எழுதி கொடுக்க முடியும். வேற யாரும் எழுதி கொடுப்பாங்க?
அதே போல் இவர் வந்து அந்த இடத்துல பட்டா வழங்க உத்தியாசம் உள்ளதான்னு கேட்குறேன். அப்போ அந்த இடத்துல பட்டா வழங்க உத்தியாசம் வந்து ஏடி வெல்ஃபேர் கிடையாது, அது சர்வே டிபார்ட்மெண்ட் தான். எங்களுக்கு உரிய அதே மதிப்பீட்டுக்குரிய வேற ஒரு இடத்த எங்களுக்கு கொடுத்துட்டு அந்த இடத்த சர்வே டிபார்ட்மெண்ட்டு வேற ஒருத்தருக்கு கொடுக்கலாம். இதே போல புதுச்சேரி
இல்லை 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 அமைச்சர் வந்து இப்போ தான் புதுசாக அந்த பதவிக்கு வந்துக்கிறீங்க. உங்கள் அண்ணா வந்து அந்த துறைக்கு வந்து மூணு வருஷம் ஆகிப்போச்சு. நான் வந்து அவர்கிட்ட இல்லை இல்லை அவர்கிட்ட நான் வந்து தெளிவாக சொன்னேன். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அப்போது இருந்த முதலமைச்சர் ஃபருக் மரிக்கார் வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு எடுத்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத மக்கள் வந்து ஜென்ரல் பீப்புளாக கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து சட்டத்திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க. இருபது பேர் எஸ்சி பீப்புள் இருக்கிறாங்க. இதுக்கு மாற்று இடமாக காலாப்பட்டில் இருக்கிற சுனாமி குடியிருப்பு பகுதியில் இந்த இடத்த மாற்றி எடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ துறையினுடைய செயலாளர் இருந்த கேசவன் வந்து சொன்னார், மாற்று இடம் கொடுத்தா நான் மாற்றுறேன்னு சொல்லி ஃபைல் கொடுத்தாரு. இது வரைக்கும் இத்தனை இவ்வளோ நாளாக அந்த டைரக்டரு எனக்கு அந்த இடத்துல இப்போ வாங்கி கொடுங்க, நான் டைரக்டர் ஆகிட்டா நான் அதை செஞ்சு கொடுத்துறேன். உங்கள் அண்ணா அப்போ வாக்குறுதிலாம் கொடுத்தாரு. ஆனால் இது ரெண்டு ஆண்டு காலமாக ஒரு வேலை கூட நடக்கல. இது நான் வந்து துறையினுடைய செயலாளர் இப்போ இருக்கிற முத்தம்மா ஐஏஎஸ் அவருடைய சொல்லியிருக்கிறேன், அவங்ககிட்ட துறை செயலாளர் சொல்லியிருக்கிறேன், எனக்கு எத்தனை நாளில் நீங்கள் முடிச்சு கொடுப்பீங்க? இடம் மாற்று இடம் கொடுக்குறேன், மாற்று இடம் காட்டிட்டேன், மாற்று இடம் கொடுத்துட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்க நான் பட்டா கொடுக்க ரெடி ஆகிறேன், பட்டா கொடுக்க துடிக்கிறீங்க. வரவேற்புக்கு தக்கதான் நீங்கள் அமைச்சரே துடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு வீரமான அமைச்சர் தான். எனக்கு எத்தனை நாளில் அதை பட்டா இடம் மாற்றி கொடுக்குறேன், எவ்வளோ நாளில் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க.
கலந்தாலோசித்து விரைவில் முடிவெடுக்கப்படும்.
இது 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 யார் பதில்? உங்க அண்ணன் பதிலா உன் பதிலா? ஓ, உங்க பதிலா? சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
கேள்வி என்ன?